நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் தொடர். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்றது எந்த திக்குல போறதுன்னு சொல்லிட்டு முழிச்சுன்னு இருக்காரு. அந்த சமயத்துல இரவு பகலாயிருச்சு பகல் இரவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. கரெக்டா நம்ம கிட்ட காசு இருக்கிற போது அப்படியே சும்மா 10 நாள் கிட்ட ஒரு செகண்ட் மாதிரி இருக்கும். ஆனா நம்ம கிட்ட காசு இல்லாத போது ஒரு நாள் வந்து ஒரு வருஷம் மாதிரி இருக்கும். அப்படியே சும்மா எங்க போறது என்ன பண்றது சாப்பாட்டுக்கு என்ன பண்றது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பின்னு ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. போயின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு கார் வந்து கரெக்டா கௌதமா லைட்டா கிராஸ் பண்ணிட்டு உடனே கௌதம் அப்படியே பறந்துன்னு போய் விடுறாருங்க. அதை பார்க்கும்போது அப்படியே டிக் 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 டிக்னு இருக்கு. என்னடா இது இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஆச்சரியம் ஆயிடுச்சு ஒரு பக்கம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ரேவதி இருக்காங்களா, அப்படியே சும்மா அதிர்ச்சியில பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே சும்மா எமோஷனல் அழுந்துன்னு ஓடி வராங்க. குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்து அப்படியே சும்மா கௌதமா தூக்குறாங்க. இலக்கியா இலக்கியான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நம்ம இலக்கியா அங்க கௌதமுக்கு தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி புடிச்சிட்டு போனா அந்த செகண்ட்ல அப்படியே சும்மா இப்படின்றது கூட எல்லாமே மாறுது. உடனே இலக்கியா பார்த்துட்டு தண்ணி பாட்டில இருந்து குட்டு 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 குட்டுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்து அப்படியே சும்மா அத்தை என்னாச்சு கௌதமுக்குன்னு சொல்லிட்டு கேட்க நடந்ததை சொல்ல உடனே கௌதமுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணி கொடுத்து கௌதம் ஒரு பக்கம் காப்பாத்து ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லிட்டு கௌதம் அப்படியே கண்ணு முழிச்சா இலக்கியா எனக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுறாரு. அப்பதாங்க என் உயிரே வந்துச்சு, இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் நான் பாத்துக்கோங்களா. அதே சும்மா இலக்கியா ஒரு பக்கம் அப்பதான் சந்தோஷமா இருக்கு. மறுபக்கம் எனக்கு ஒரு ஆபத்துன்னா எப்படிமா நீ எங்க முன்னாடி வந்துறீங்க, என்னை விட்டு போனாலே எனக்கு ஒரு ஆபத்துன்னா அந்த இடத்துல நீங்க இருக்கீங்க, இதுதான் தாய் பாசமா? உங்க புள்ளையா நான் இருந்து கூடாதா? உங்க புள்ளையா இருந்திருந்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்க, நீதான்பா என் மகனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா சொல்றாங்க. அது கேட்டது என்னது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஷாக் ஆயிட்டு பாக்குறாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. நம்ம கௌதம்க்கு உண்மையான அம்மா ரேவதின்ற விஷயம் கௌதம்க்கு தெரிஞ்சுன்னா அடுத்த செகண்ட் ரேவதியும் பழி வாங்க தொடங்கிடுவாரு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அம்மா இத்தனை நாள் என் கூட இருந்து நீ என்னை பத்தி சொல்லல, அதே மாதிரிதான் நம்ம இலக்கியாவுக்கும் ஒரு பக்கம் தடி தவிச்சு போறாங்க. நம்ம ரேவதி அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க தான், அவ என்னோட தோழி, அவளையே நான் கஷ்டப்படுத்த விட மாட்டேன், உன்னையும் கஷ்டப்பட விட மாட்டேன், ரெண்டு பேரும் எனக்கு முக்கியம், அதனால ரெண்டு பேருக்கும் இதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால ரொம்பவே அப்படியே சும்மா ஆக்ரோஷமா நம்ம கௌதம் அந்த இடத்த விட்டு போறாரு. அது மட்டும் இல்லாம கௌதம்க்கு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன், திடீர்னு போய் மைக் வந்துட்டு கௌதமை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுல போயிட்டு ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே தெரிய வருது. கௌதம் தெரிஞ்சிருந்து சண்டை போடுறாரு. அப்புறம் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இப்போதைக்கு இந்த உலகத்துல எப்படி நம்ம நம்பர் 1 லிஸ்ட்டுக்கு வரணும், நம்மளை யாரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி அனுப்புனாங்களோ அவங்க எல்லாரையும் ஏறி மிரிச்சிட்டு போக வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தில்ல ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்றாரு. உடனே அது கேட்கும் போது நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம எஸ்எஸ்கே யோசனை இருப்பா, கௌதம் விட்டு விட்டு வெளியே போயிட்டோம், பெருசா தானே பண்ண போறோம், அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் அவன் எதுவுமே பண்ணக்கூடாது. ஆரம்ப கட்டத்துல அவனை அடியோட மட்ட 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 தட்டி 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 அவனை மட்டத்திலேயே வச்சுக்கணும். அப்பதான் நம்ம ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு கரெக்டா இருக்கும், இல்ல நம்மளோட அப்படியே சும்மா ஹை லெவல்ல போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கான். கிரிமினல் மைண்டுங்க அந்த எஸ்எஸ்கேவுக்கு சரியான கேனன், நல்லா பையன் சொல்லிட்டு சொல்ல வந்தேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். டாடா see you.